இங்கே இதுக்கு இடம் இருக்கு அடி. இதான் அந்த மஞ்சு மேட். அழகு இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ அதை தான் இது எவ்வளோ அழகாக இருக்கோ அதை விட இது தண்ணி வந்து அடித்து கொண்டு போகிற அபாயம் இருக்குது. ஸோ கவனமாக நீராடணும். பிள்ளைங்கள்லாம் நிற்கிறாங்க. இதில் போட்டுருக்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்பாக பேணுவோம்ண்டு. நான் போக போகிறோம், இதெல்லாம் போக போகிறோம். நான் போய் எங்கே போக போகிறோம்னா டிக்கெட் எடுக்கிறதுக்கு போக போகிறோம். பாருங்க, இப்படி தான் கிடக்கு.
யூனிவர்சிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் பள்ளி மாணவர்கள் தானே? School student, university student, school student.
உள்ளூர் பெரியவருக்கு எழுபத்தஞ்சு ரூபா, உள்ளூர் குழந்தை நாற்பது ரூபா போட்டிருக்கு. இப்போ வெளிநாட்டுகளுக்கு தொள்ளாயிரத்தி முப்பது ரூபா, வெளிநாட்டு குழந்தைகளுக்கு நானூற்றி எழுபது போட்டிருக்கு.
கஷ்டப்பட்டுட்டாங்க.
இப்போ குளிக்கிறதுக்காக போய் கொண்டிருக்கோம். இதுதான் பாருங்க, இந்த இப்படி பாதைக்காலம் போய் கொண்டிருக்கோம். அங்கே அப்படியே போகிறோம் நடந்து, அங்கே மட்டும் போகிறோம் நடந்து. இங்கே போய் கொண்டிருக்கோம். இது என்ன இடம்ண்டா நக்கிள்ஸ் பாதுகாக்கப்பட்ட வனம் கொண்டு போட்டுருக்கு. பேக் எங்கிட பேக் கொண்டு வரைய உண்மையா பேக்கை கொண்டு வச்சு இப்போ போய் கொண்டிருக்கோம். ஆனால் இது பாதுகாப்பட்ட இடமாக தான் இருக்குது. பாதுகாப்பு பேச ஒழுங்கா போடாது. இங்கே இதுக்கு இடம் இருக்கு அடி. இதான் அந்த மஞ்சு மேட். இதுல எல்லாம் சுகமாக இருக்கு. இப்போ பாம்பு தான் இருக்கக்கூடிய எப்படி இருக்குன்னு இந்த இதுக்கெல்லாம் குளிக்க போகிறோம் பார்ப்போம். அது கொஞ்சம் பேர் குளிச்சு கொண்டு நிற்கிறாங்க. ஐயா சரி, கொஞ்சம் பிள்ளைகள் நிற்கிறா அடே. இப்போ இறங்கி கொண்டு போகிறோம் குளிக்கிறதுக்கு. இதெல்லாம் குளிக்க போகிறோம். இப்போ ஊற்றுதாங்க இவ்வளோ அப்படி ஊற்றுன்றாங்க. சேஃபாக குளிக்க சொல்லிக்கிறதுக்கு குளிக்கலாம்னா இன்றைக்கு வந்தால் ட்ரை பண்ணிப்பாங்க. இது அட்வென்ச்சர்ஸ். இன்னும் காட்டு காலையெல்லாம் வந்து தான் வரணும்.
இதில் போட்டுருக்காங்க எச்சரிக்கை உண்டு, நீராடுவதை தவிர்க்க வேண்டும், பாதுகாப்பற்ற பிரதேசம். இப்போ அங்கால எல்லாம் நின்று குளிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சம் பேர். என்ன செய்கிறாங்க அதில்? ஃபோட்டோ ஷூட் நடத்துகிறாங்களா? ஆ, ஃபோட்டோ ஷூட் எல்லாம் நடத்துகிறாங்க. அதில் ஃபோட்டோ ஷூட் எல்லாம் நடத்துகிறாங்க, கப்பல் ஷூட் எல்லாம் நடக்குது. கொஞ்சம் பேர் குளிச்சு கொண்டு நிற்கிறாங்க. ஏடா எங்கே இறங்குறானு? நானும் இப்போ அதில் ஏறி குளிக்க போகிறேன். ஆனால் இது ஆபத்தான, அதில் ஏறி குளிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏ டேய் இவங்களை கொடியெல்லாம் தண்ணி இறங்கிட்டாங்க, குளிக்க போகிறாங்க. இந்த இறங்கிட்டாங்க எல்லாரும். இங்கே ஷூட்டிங் எல்லாம் நடக்குது. ஒரு ரெண்டு கப்பல்ஸ் வந்தாங்க, நீந்தி கொண்டிருக்காங்க. பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குண்டு, தண்ணி கிளியராக இருக்குது. அதோட இவ்வளோ நீர் வச்சு இவ்வளோ அழகாக ஊற்றி கொண்டு இருக்குண்டு பாருங்க. ஆனால் சில வேளை தண்ணி கூடவும் பெறும், சில வேளை தண்ணி கூடவும் பெறும். இப்போ அடித்து கொண்டு செல்கிற அபாயம் இருக்குது. ஸோ நீந்தலெல்லாம் கவனமாக நீந்தணும். அதோட இங்கே என்னென்னா லீச் சட்டை இருக்குது, தண்ணியோடையே வந்து கொண்டு இருக்கு கடிக்கக்கூடிய மாதிரி. அதான் இங்கே கொஞ்சம் ஆபத்து. இல்லாட்டி இயற்கை என்றாலே ஆபத்து இருக்கத்தான் செய்யும். அழகு இருந்தால் அதில் ஆபத்தும் இருக்கத்தான் செய்யும்னு பெரியவர்கள் சும்மாவா சொன்னார்கள். அதே மாதிரி தான் இங்கே இருக்குது. இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வருது, சில கூட வரக்கூடும். ஸோ கவனமாக நீராடுங்க. உண்மையாக நல்ல அட்வென்ச்சரான இடம். எவ்வளோ அழகாக நீர் ஓடிக்கொண்டிருக்குன்னு பாருங்க இதில்.